Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாமக நிறுவனர் ராமதாஸ் அதிமுகவினருக்கு விருந்து வச்சிருக்காங்க. ஸோ இதில் விழுப்புரம் தொகுதியை சேர்ந்த அதிமுக MP Rajendran உம் வந்து கலந்துக்கிட்டாங்க. இவங்க விருந்து முடிச்சுட்டு தன்னோட சொந்த ஊருக்கு காரில் வந்து கிளம்பியிருக்காங்க. ஸோ அப்போ அந்த கார் வந்து திண்டிவனம் அருகே வரும்போது நிலைத்தடுமாறி சாலை தடுப்பில் வந்து பயங்கரமாக மோதி இருக்கு. இதனால கார்ல இருந்த எல்லாருமே வந்து பயங்கர காயம் ஏற்பட்டிருக்கு. MP Rajendran உட்பட அந்த கார்ல இருந்த எல்லாரையும் வந்து திண்டிவனத்தில் இருக்க அரசு மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்காங்க. ஆனால் MP Rajendran உக்கு எவ்வளோ வந்து சிகிச்சை கொடுத்தும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துட்டாங்க. மற்றவர்களுக்கு தீவிர சிகிச்சை வந்து கொடுக்கப்பட்டுட்டு வருதான். MP Rajendran உயிரிழந்த விஷயம் அதிமுகவினருக்கும் Rajendran ஓட குடும்பத்தினருக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. ஸோ திண்டிவனம் மருத்துவமனையில் இருக்க MP Rajendran ஓட உடலுக்கு அமைச்சர் CV Shanmugam நேரில் போய் அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. தொடர்ந்து அதிமுகவினரும் அவங்களோட உடலுக்கு அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.